கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமுள்ள நாமத்தினாலே உங்களை யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டுமாய் இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை யாவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. எத்தனை பேர் நாளிலே சந்தோஷமா இருக்கிறீங்க? மீண்டுமாய் உங்களை இந்த யூடியூப் சேனல் மூலமாக கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்வதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவருடைய செய்தி கேட்பதற்கு முன்பதாக யாராவது முதல் முதலாக இந்த யூடியூப் சேனல் பார்க்கிறவர்கள், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை அன்பாக கேட்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தைகள், அநேக செய்திகள், அநேக பாடல்கள் ஆண்டவர் உங்களுக்கு வந்து சேரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு தலைப்பு, அவர் போதிக்கிறார். ஹல்லேலூயா. அவர் போதித்து சொல்லுகிற வார்த்தையை தான் இன்றைக்கு நான் உங்களோட கூட இதை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது 5-4 பாகமாக இருக்கிறது. ஒவ்வொரு பாகத்திலும் நீங்கள் அந்த செய்தி கேட்பீர்கள். ஹல்லேலூயா. முதலாவது அவர் சொல்லுகிற அந்த வார்த்தை, அவர் போதிக்கிறார். ஆமென். அவர் போதித்து அவர் சொல்லுகிற அந்த வார்த்தைகள் என்ன நம்ம கவனமாக கேட்க போகிறோம். அந்த வார்த்தைகளை நம்ம வாசிக்க கேட்போம். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் எனக்கு போதித்து சொன்னது, உன் இதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். ஒரு அலையில சொல்லுங்களேன். ஆண்டவர் சாலமோனுக்கு அவர் உபதேச சொன்ன வார்த்தை தான் அவர் எழுதியிருக்கிறார். என்ன சொல்றாரு சாலமோனுக்கு ஆண்டவர் சொல்ல பாருங்க, அவர் எனக்கு போதித்து சொன்னது. அவர் என்ன போதித்து சொன்னார்? நம்பர் 1, உன் இதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவது. அதுதான் முக்கியம். நீங்க சத்தியத்தை கேட்கிறீங்க, சர்ச்சைக்கு போறீங்க, உபதேசம் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் என்ன பேசுறாரு சபைக்குள்ள, அந்த வார்த்தைகளை நாம் ரிசீவ் பண்ணணும். சாலமோனுக்கு ஆண்டவர் சொல்றாரு, என் அன்பு மகனே, உன் இதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவது. ஹல்லேலூயா. அடுத்து சொல்றாரு, என் கட்டளைகளை கைக்கொள். அவர் சொன்ன கட்டளை அவர் வார்த்தையாய் கொடுத்திருக்கிறார். கட்டளை, அந்த கட்டளையை நீ கைக்கொள். அப்போது மூணாவது சொல்றாரு, அப்பொழுது நீ பிழைப்பாய் என்று. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இதுதான் ரொம்ப முக்கியம்.
நம்ம கிறிஸ்தவர்களாய் இருப்பதை விட, சபைக்கு போறதை விட அவருடைய கட்டளைகளை, அவருடைய வார்த்தைகளை நம்ம கை கொள்ளணும். சிலர் ரொம்ப பேரு பைபிள் எடுத்துட்டு போவாங்க, ஆனா அந்த சத்தியத்தின்படி கை கொள்றது இல்லை, சத்தியத்தின்படி நடக்கிறது இல்லை. அதுதான் இங்கே சாலமோன் அழகாக அவர் எனக்கு என்ன சொன்னாரோ அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்னு அவர் சொல்றாரு. அப்ப என்ன சொல்றாரு? எனக்கு அவர் போதித்து சொன்னது, உன் இதயம் என் வார்த்தைகளை நீ காத்து கொள்ள கடவது, என் கட்டளைகளை கை கொள், என் கட்டளை நீ கை கொண்டா நீ பிழைப்பா என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகள், இந்த நிகழ்ச்சி பார்க்கிற தேவ பிள்ளைகள், முதலாவது உன் இதயத்துல அவருடைய வார்த்தைகளை நீ காத்து கொள்ளணும். இரண்டாவது அவருடைய கட்டளைகளை நீ கை கொள்ளணும். மூன்றாவது அப்பொழுது நீ பிழைப்பா என்று அவர் சொல்லுகிறார். ஒரு அலையில சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசி என்ன அழகான அந்த வார்த்தை சொல்றார் பாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 48ஆம் அதிகாரம் 17-18 நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாய் கர்த்தர் நானே. என் கற்பனைகளை கவனித்தீயானால் நலமாய் இருக்கும். அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலவும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும் என்று கர்த்தர் சொல்றாரு. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. ஹல்லேலூயா. அங்கே சாலமோன் அழகாக அவர் போதித்து சொன்னது என்னன்னா, என் வார்த்தைகளை உன் இதயத்துல காத்து கொள்ளடு, என் கட்டளைகளை கை கொள், அப்பொழுது நீ பிழைப்பன்னு சொல்றாரு. இங்க ஏசாயா தீர்க்கதரிசி என்ன அழகா எழுதுறார் பாருங்க. இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய உன் மீட்பர் கர்த்தர் சொல்லுகிறார். இது கர்த்தர் சொல்றாரு, ஏசப்பாவா சொல்றாரு. உங்களை பார்த்து என்ன சொல்றாரு? பிரயோஜனமா இருக்கிறதை நான் உனக்கு போதித்து. ஆண்டவர் நமக்கு பிரயோஜனமா இருக்கிறத தான் போதிப்பாரு. நீ நல்லா இருக்கணும் தான் போதிப்பாரு. நீ நல்லா வாழணும், நீ நல்லா வாழணும் தான் உனக்கு போதிப்பார். ஹல்லேலூயா. அதை தான் அவர் சொல்றாரு. நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நான். உன்னை வழியில நடத்துகிற தேவன், உன்னை நல்ல பாதையில நடத்துகிற தேவன். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று. ஹல்லேலூயா. அது மாத்திரமில்ல, என் கற்பனைகளை நீ கவனித்தியானால் நலமாயிருக்கும். ஹல்லேலூயா. அப்பொழுது உனக்கு சமாதானம் நதியை போல இருக்கும். ஆமென். உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போல இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஏசாயா என்ன சொல்றாரு இந்த ஆண்டவர் இந்த வார்த்தையில? உனக்கு நீ போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற தேவனாய் கர்த்தர்.
ஹல்லேலூயா. நீ என் கற்பனைகளை நீ கவனித்தனா உனக்கு என்ன கிடைக்குமா? சமாதானம். நதியை போல உனக்கு சமாதானம் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்றாரு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்கள் கவனித்துக்கும் பொழுது உன்னை நடத்துகிற தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீங்கள் அறியும்படிக்கு நதியை போல சமாதானத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்து நடத்துவாராம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. அது மாத்திரமில்ல, இன்னொரு அழகான ஒரு வார்த்தை யோவான்ல அழகாக சொல்றாரு. யோவான்ல நல்லா அழகா சொல்றாரு பாருங்க. 14ஆம் அதிகாரம் 26வது, யோவான் 14:26 என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியானாகிய தேற்றவாளனை எல்லாவற்றிலும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றிலும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். அல்லேலூயா, ஆமென். அடுத்து 27 சொல்றாரு, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். அல்லேலூயா. உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமல் இருப்பதாக. யோவான்ல என்ன அழகாக இங்க எழுதுகிறார், என் நாமத்திலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளன். நமக்கு ஒரு தேற்றவாளன் பரிசுத்த ஆவியானவர். ஹல்லேலூயா. மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், ஆனா இருதயத்தை பார்க்கிறது பரிசுத்த ஆவியானவர். ஹல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றிலும் உங்களுக்கு அவர் நினைப்பூட்டுவார். அவர் என்ன உங்களுக்கு போதித்து சொன்னாரோ, அவர் என்ன உங்க வார்த்தையோடு உங்களோடு பேசுகிறாரோ, அவர் உங்களுக்கு அதை நினைப்பூட்டுவார். நான் உனக்கு வாக்கு கட்டை கொடுத்திருக்கிறேன் தானே, அந்த வாக்கு தத்தத்தை நீ விசுவாசி. என் அன்பு மகனே மகளே, நான் உனக்கு வார்த்தை கொடுத்திருக்கிறேன் தானே, அந்த வார்த்தை நீ விசுவாசி. அவர் என்ன உனக்கு போதித்து சொன்னாரோ அந்த வார்த்தையில நீ நிலைச்சிரு. அதுலயே பாருங்க, யோவான் 15:7 சொல்றாரு பாருங்க, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும். அப்ப அவர் போதிச்சு சொல்றாரு, இந்த நிகழ்ச்சி பார்க்கிற உங்களை பார்த்து சொல்றாரு, என் அன்பு மகனே மகளே, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று. அப்ப ஏசப்பா என்ன சொல்றாரு, என் வார்த்தையில நீங்க உங்களுக்குள்ள நிலைச்சிருந்தீங்கன்னா நீங்க கேட்கிற காரியம் எல்லாமே அது நான் செய்யப்படும் என்று ஆண்டவர் சொல்றாரு. ஒரு அலையில சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அதனால தான் இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் தேற்றவாளனாய் நம்மோடு அவர் பேசுகிறார். ஹல்லேலூயா. அவர் போதித்து சொல்லுகிற வார்த்தை தான் உங்களுக்கு நான் போதித்துக் கொண்டிருக்கிறேன். ஆமென். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த கடைசி காலத்திலே ஆண்டவருடைய வார்த்தைகளை கவனமாய் நாம கேட்கணும். இன்னைக்கு அநேக கள்ள உபதேசம் சபைக்குள்ள வந்துடுச்சு. ஆமென். இதுல நம்ம ஜாக்கிரதையா எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று தான் தேவன் நமக்கு அழகாக இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். ஆமென். தீமோத்தேயு அப்போஸ்தலனாகிய தீமோத்தேயு சபைக்கு அவர் எழுதுகிற அந்த வார்த்தைகளை நம்ம கவனமாக கேட்க போகிறோம். ஹல்லேலூயா. அந்த வார்த்தைகளை நான் 1 தீமோத்தேயு 4:6 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல நான் வாசிக்கிற பாருங்க. இவைகளை நீ சகோதரருக்கு போதித்து வந்தால் விசுவாசத்துக்குரிய வார்த்தைகளையும் நீ அனுசரித்த நற்போதகத்திலும் தேறினவனாக இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு நல்ல ஊழியக்காரனா இருப்பாய். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு அவர் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்னா, நீ இவைகளை சகோதரர்களுக்கு போதித்து வந்தால், நம்ம போதிக்கும் பொழுது விசுவாசத்திற்குரிய வார்த்தைகளை நம்ம போதிக்கணும். சும்மா ஏதோ ஒண்ணு வந்தது கடமைக்கு ஏதோ ஒண்ணு பேசிட்டு போறதுக்கல்ல, விசுவாசத்துக்குரிய வார்த்தைகளை அவர் அதை தான் சொல்றார். விசுவாசத்துக்குரிய வார்த்தைகளை நீ அனுசரித்து நற்போதகத்திலும் தேறியவனாக இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல ஒரு ஊழியக்காரனா இருக்க வேண்டும் என்று தான் ஆண்டவர் நமக்கு போதிக்கிறார். ஒரு நல்ல ஊழியக்காரனா இருக்கணும். இயேசுவுக்கு நல்ல ஒரு ஊழியக்காரனா இருக்கணும். இயேசுவுக்கு நல்ல ஒரு ஆராதிக்கிறவனா இருக்கணும். இயேசுவுக்கு நல்ல ஜெபிக்கிறவனா இருக்கணும். அவருக்கு சித்தமான காரியங்களை செய்கிறவனா இருக்கணும். இது தேவன் விரும்புகிற காரியங்கள். அவர் போதித்து சொல்லுகிற வார்த்தை தான். அதிலே முதலாவது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, ஆகிலும் ஆவியான வெளிப்படையா சொல்லுகிறபடியே பிற காலங்களிலே, இனி வரப்போகிற பிற காலங்களிலே மனசாட்சி சூடுண்ட பொய்யருடைய மாயத்திலே சில வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். இதை பார்க்கிற தேவ பிள்ளையே, இது உண்மை. விசுவாசத்தை விட்டு விலகி போகிற காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிசாசுடைய உபதேசத்தை கேட்டு விலகி போகிற காலத்தில் இருக்கிறோம். கட்டுக்கதைகளுக்கு கேட்கிற காலம் வரும் என்று சொல்லுகிறது. இப்படிப்பட்ட காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நீ நானும் ஆண்டவருடைய உபதேசம் ரொம்ப முக்கியம். அவர் என்ன சொல்லுகிறாரோ அந்த வார்த்தை தான் நான் உங்களுக்கு போதித்துக் கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா.
அதில் தான் சங்கீதம் 32:8 சொல், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்தி. ஹல்லேலூயா. அந்த வார்த்தை அழகா சொல்றார் பாருங்க. சங்கீதம் 32ஆம் சங்கீதத்திலே அழகாக நம்ம வாசிக்க கேட்போம். சங்கீதம் 32 8வது வசனத்தில் வாசிக்க, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நான் உனக்கு போதித்து. அப்ப ஏசப்பா நமக்கு நல்ல வழியில தான் போதிப்பார், நல்ல பாதையை தான் போதிப்பார். நீ நல்லா வாழணும் தான் அது போதிப்பார். இதை கேட்கிற தெய்வ பிள்ளை, இந்த வார்த்தைகளை எல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. இப்போ அவர் சொல்றாரு, அவர் சாலமோனுக்கு என்ன சொன்னாரு? நான் உனக்கு போதி சொன்னது உன் இதயத்துல என் வார்த்தைகளை நீ காத்துக்கொள், என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது நீ பிழைப்பாய். ஆமென், ஹல்லேலூயா. யோவான் சொல்ற, நமக்கு ஒரு தேற்றவனாய் நமக்கு அவர் அனுப்புவார். ஆமென். ஆண்டவர் இன்னைக்கு அவர் உங்களுக்கு போதித்து சொன்ன அந்த வார்த்தையிலே நிலைத்திருங்க. அவருக்காக வைராக்கியமா வாழ்ந்து இருங்க. சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழுங்க. ஆண்டவர் நமக்கு பெரிய காரியங்களை அவர் நமக்கு செய்வார். ஹல்லேலூயா. இந்த செய்தி உங்களுக்கு யாவருக்கும் ஆசீர்வாதமா இருக்குமானால் நீங்க ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை அவர் உங்களுக்கு செய்வார். நம் கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போம். உங்களை அதிகமா நேசிக்கிறேன் என் பரலோக பிதாவே, அப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த நேரத்துல இந்த வார்த்தைகள் மூலம் எங்களோடு நீர் பேசுறதுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த நாளில் யாரெல்லாம் செய்தி கேட்டார்கள் ஆண்டவர், இந்த போதகத்திலே யாரெல்லாம் நிலைத்திருக்க விரும்புகிறார்கள், ஒப்பு கொடுக்கிறார்களோ, தேவ சித்தத்தை நடக்க செய்கிறார்கள், அவர்கள் ஒவ்வொருடையும் நீர் ஆசீர்வதிங்க சுவாமி. அவர்கள் ஒவ்வொரு சந்திங்கப்பா. ஆவியானவர் நீர் அவரோடு பேசுங்க. மகிமை சூழ்ந்து இருக்கட்டும். எந்த தீங்கும் எந்த அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். ஊழியக்காரர்களையும் குடும்பங்களையும் சபைகளையும் நீர் ஆசீர்வதியும். இந்த நாள் இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் எங்க உண்டு அங்க விடுதலை உண்டுப்பா. உடைய விடுதலை பெற்றுக்கொண்டு சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ அப்பா நீங்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து உயிர்த்த இந்த வல்லமுள்ள நாமத்தில் ஜெபித்து நான் ஆசீர்வதிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நல்ல கர்த்தருடைய வார்த்தை கேட்டும் அவர் சொன்ன உபதேசத்தை நிலைச்சிருங்க. அவரே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.